தனது இந்திய பயணம் ஆக்கப்பூர்வமான தொடக்கமாக அமைந்ததாக சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் தெரிவித்துள்ளார். பதவியேற்ற பின்னர் முதன் முதலாக 3 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் இன்று புதுதில்லியில் பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசினார். புதுதில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். முன்னதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda ஆகியோரை சிங்கப்பூர் பிரதமர் சந்தித்து பேசினார். அதனுடன் தொடர்புடைய துறைகள், திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள், திறன் பல்கலைக்கழகங்கள் மற்றும் மாநில பொது பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட 17 பிரிவுகளில் தரவரிசை பட்டியல்கள் வெளியிடப்பட்டன. அதில் இந்தியாவின் சிறந்த பொறியியல் கல்லூரியாக சென்னை IIT மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. மேலும் ஒட்டுமொத்த பிரிவிலும் முதலிடம் பெற்றுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சியில் பெங்களூரு IISc முதலிடம் பெற்றுள்ளது. கட்டடக்கலை மற்றும் திட்டமிடலில் IIT Roorkee முதலிடத்தை பிடித்துள்ளது. புதுமை பணியில் IIT Bombay முதலிடத்தையும் சிறந்த கல்லூரியாக இந்து கல்லூரியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் ஓணம் பண்டிகை நாளை விமர்சையாக கொண்டாடப்படவுள்ளது. இதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், அறுவடை திருநாளாம் ஓணத்தினை எழுச்சியோடும் ஏற்றத்தோடும் கொண்டாடும் மலையாள மக்கள் அனைவருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் நல்லாட்சி புரிந்த மாவலி மன்னனை நினைவு கூறும் கொண்டாட்டமாக இருக்கும் ஓணம் பொன் ஓணமாக திகழட்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், திருவோணம் திருநாளை வசந்த கால விழாவாக கொண்டாடி மகிழும் மலையாள மொழி பேசும் மக்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். இந்த நன்னாளில் இல்லந்தோறும் அன்பும் அமைதியும் நிலவி மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். GST கவுன்சிலின் சீர்திருத்த நடவடிக்கை வரலாற்று சிறப்புமிக்கது என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பதிவிட்டுள்ள அவர், GST வரியை 2 அடுக்காக குறைத்துள்ள நடவடிக்கை மிகவும் நியாயமானது, வளர்ச்சி சார்ந்தது என்றும் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட பிரதமர் narendramodi க்கு அதிமுக சார்பில் நன்றி தெரிவிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மத்திய அரசு அறிவித்துள்ள GST வரி குறைப்பு நடவடிக்கைகளை வரவேற்பதாகவும் இந்த வரி குறைப்பு பொதுமக்களுக்கு மிகவும் பயனளிக்கும் என்றும் தருமபுரி மாவட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்களின் கூட்டமைப்பின் தலைவர் வெங்கடேஷ் பாபு தெரிவித்துள்ளார். போர்ச்சுகலில் சுற்றுலா ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் 15 பேர் உயிரிழந்தனர். போர்ச்சுகலில் பிரபலமான சின்னங்களில் ஒன்றான குளோரியா புனிகுலர் ரயில் பெட்டி சுற்றுலா பயணிகளிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த ரயில் லிபர்டி அவென்யூ அருகே சென்றபோது தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 18 பேர் காயமடைந்தனர். போர்ச்சுகீசிய அதிபர் மார்செலோ ரெபலோ டிசோசா வெளியிட்டுள்ள அறிக்கையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். இதில் சில வெளிநாட்டினரும் உயிரிழந்துள்ளனர் என்றும் மீட்புப் பணிகள் துரிதமாக நடைபெறுகிறது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்திய வீரர் யூகி பாம்ப்ரி நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் நடந்த காலிறுதிப் போட்டியில் யூகி பாம்ப்ரி மைக்கேல் வீனஸ் இணை குரேஷியாவின் நிக்கோலா மெக்டிக் மற்றும் அமெரிக்காவின் ராஜீவ் ராம் இணையை 6-3, 6-7, 6-3 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியது. வளர்ப்பு நாய்களின் உடலில் மைக்ரோசிப் பொருத்த சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து கடந்த ஜனவரி மாதம் நடந்த மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து சிப் கொள்முதல் மற்றும் அதற்கான செயலி உருவாக்கத்திற்கு மாநகராட்சி டெண்டர் கோரியது. தற்போது அனைத்து பணிகளும் முடிவடைந்துள்ள நிலையில் அடுத்த மாதம் முதல் வளர்ப்பு நாய்களுக்கு மைக்ரோசிப் பொருத்துவது கட்டாயமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜார்க்கண்டில் நக்சலைட்டுகளுடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் பாதுகாப்பு படை வீரர்கள் 2 பேர் வீரமரணமடைந்தனர். பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் காயமடைந்தார். ஜார்க்கண்டின் பலாமு மாவட்டத்தில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து அப்பகுதியில் போலீசாருடன் பாதுகாப்பு படையினர் இணைந்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 2 பாதுகாப்பு படையினர் வீரமரணம் அடைந்தனர். மேலும் ஒருவர் காயமடைந்தார். அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை மற்றும் புறநகரில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். வரி ஏய்ப்பு புகாரில் தனியார் நிறுவனங்களில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. தியாகராய நகர் வடக்கு கிரசன்ட் சாலையில் உள்ள தனியார் நிறுவனத்திலும் பட்டினப்பாக்கத்தில் உள்ள ஒரு வீட்டிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர்.